கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, நாம் திருப்பணிக்கு அழைக்கப்பட்டவர்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கின்றார். தேவன் அழைத்த பரம அழைப்பு என்று சொல்லுகின்றார். இந்த பரம அழைப்பு என்பது என்ன? தேவன் தம்முடைய சித்தத்தின்படி அவருக்குரியவைகளை செய்யும்படிக்கும் அவருக்குரியவைகளை கடைபிடிக்கும்படிக்கும் நம்மை அழைத்திருக்கின்றார். ஒரு கூட்ட ஜனத்தை அழைத்திருக்கின்றார். தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அழைத்திருக்கின்றார். அந்த அழைப்பு தான் பரம அழைப்பு. பரம அழைப்பிலே முதலாவது அழைப்பு என்ன? தேவன் நம்மை அவருடைய பரிசுத்த ஜனமாய் இருப்பதற்கு அழைத்திருக்கின்றார். பலவிதமான மக்கள் நிறைந்த இந்த உலகத்திலே தமக்கென்று ஒரு கூட்டத்தை பிரித்தெடுத்து அவர்களை பரிசுத்தமாக்கி தம்முடைய நாமத்தை தொழுது ஸ்தோத்தரித்து தமக்கென்று அழைத்திருக்கின்றார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கின்றார். ரோமர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பவுலப்போஸ்தலன் எழுதும்போது, பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாகிய யாவருக்கும். ஆம், இந்த ரெண்டு சபையிலும் உள்ளவர்களை அவர் அழைக்கின்றார். பரிசுத்தவான்கள் ஆகும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள். அசுத்தத்திலும் பாவத்திலும் மனம் விரும்பினபடி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கூட்ட மக்களை கர்த்தர் பரிசுத்தமாகும்படிக்கு அழைத்திருக்கின்றார். தமது திருச்சபையிலே சேர்த்து பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தந்திருக்கின்றார். இப்படி அவர்களை பரிசுத்தம் செய்திருக்கின்றார். மனுஷனுடைய சுய கிரியைகளினால் அல்ல, அவன் நல்லவனாய் நடந்து அதனால் பரிசுத்தமாவதில்லை. தேவன் தெரிந்து கொண்டு மன்னித்து அவனை பரிசுத்தப்படுத்தி தமக்கென்று அழைத்திருக்கின்றார். திருச்சபை என்பது என்ன? தேவன் தம்முடைய நாமத்திற்காக தெரிந்து கொண்டு பரிசுத்தமாக்கி அழைத்திருக்கிற ஒரு கூட்ட மக்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆம், அவருடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு நம்மை அழைத்திருக்கின்றார். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அழைத்திருக்கின்றார். அவருக்கு ஆராதனை செய்வதற்கு பரிசுத்தமாக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவது அழைப்பு, தேவகுமாரனோடு இருப்பதற்கு நம்மை அழைத்திருக்கின்றார். அவரோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு. இந்த உலகம் தேவகுமாரனோடு முரண்பட்டு நிற்கிறது. ஒரு கூட்ட ஜனங்களை அவர் தமது சொந்த ரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கி தம்மோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைத்திருக்கின்றார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். தம்முடைய குமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு நம்மை முன்குறித்து அவர் அழைத்திருக்கின்றார். நாம் தேவகுமாரனுடைய சிந்தை, தேவகுமாரனுடைய செயல்கள் இவைகள் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். ஐக்கியமாய் இருப்பதென்றால் நண்பர்கள் எல்லாம் ஒரே சிந்தை உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருக்கிற ஒரு கூட்டமாக நம்மை அழைத்திருக்கின்றார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 29-30, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். நாம் ஒரு கூட்ட ஜனங்களை தம்முடைய குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படிக்கு, சாயல் என்றால் அவர் செய்த செயல்கள், அவர் வாழ்ந்த வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு சாயல் உள்ளவர்களாய் நாம் இருக்கும்படிக்கு நம்மை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கின்றார், அழைத்திருக்கின்றார், பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றார். மூன்றாவது, அவருக்கு சாட்சியாய் இருக்கும்படிக்கு அழைத்திருக்கின்றார். லூக்கா 27:47, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது. நீங்கள் இவைகளுக்கு சாட்சியாய் இருக்கிறீர்கள். எதற்கு சாட்சியாய் இருக்கிறீர்கள்? மனம் திரும்புதலுக்கும் பாவ மன்னிப்புக்கும் சாட்சியாய் இருக்கிறீர்கள். நாம் தேவகுமாரனை நோக்கி பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தை நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அப்படி நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டோம், பாவ மன்னிப்பாகி ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக சாட்சியாய் இருக்கும்படிக்கு அழைத்திருக்கிறார். மனம் திரும்புதலுக்கும் பாவ மன்னிப்புக்கும் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். இந்த மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக் கொண்டிருந்ததானால் எல்லாருக்கும் முன்பாக சாட்சியிடும் கூட்டமாக இருக்கும். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் அழைத்திருக்கின்றார். நாம் பரிசுத்தமாக்கப்படுவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம், பரிசுத்தமாக்கப்பட்ட கூட்டம், ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் அவருக்கு ஆராதனை செய்கிற ஒரு கூட்டம், தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கிற கூட்டம், அவருக்கு சாட்சியாக இருக்கிற ஒரு கூட்ட மக்களாக நாம இருக்கிறோம். அதற்காக நம்மை அழைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, சுவிசேஷத்தை சொல்லும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. நாம் இந்த உலகத்திலே நற்பாக்கியங்களை பெற்றவர்கள் பெறாதவர்களுக்கு சொல்லும்படிக்கு கொடுக்கும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு குடும்பத்திலே மூத்த மகன், பெரியவர்கள் கற்றிருக்கிறார்கள், நல்ல வேலையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து மற்றவர்கள் என்ன கேட்பார்கள்? உன் தம்பி தங்கைமார்களுக்கு என்ன உதவி செய்தாய்? அதே போலதான் ஆண்டவரும் நம்மை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தி அவரோடு ஐக்கியமாய் இருக்க செய்து இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருக்கும்படிக்கு வைத்திருக்கின்றார். நாம் பெற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும்.
நல்ல உக்கிராணக்காரர்கள் போல தேவனுடைய கிருபை உள்ள ஈவுகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். அவருடைய மனந்திரும்புதலும் பாவ மன்னிப்பும் இலவசமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி மக்களை அழைக்கிறவர்களாக, சுவிசேஷ பணியை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி நான் செய்யாதிருந்தால் எனக்கு ஐயோ, ஏனென்றால் என்னிடத்திலே அவர் பெரிய காரியத்தை செய்து என்னை ரட்சித்திருக்கும் போது இந்த ரட்சிப்பை நான் மற்றவர்களுக்கு சொல்லாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். நம்ம ஒவ்வொருவருக்கும் அப்படித்தான். பெற்றுக்கொண்டவர்கள் பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 1:12, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இலவசமாய் பெற்றோம், இலவசமாய் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டதை பகிர்ந்தளிக்கும் நல்ல உக்கரானக்காரராக நம்மை உண்மை உள்ளவன் என்று எண்ணி அவர் தெரிந்து கொண்டிருக்கின்றார். உண்மை இல்லாதவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்டதை தாங்களே வைத்துக் கொண்டு ஓடிவிடுவார்கள். மற்றவர்களை குறித்த அக்கறை இல்லை. ஆனால் இன்றைக்கு எல்லாருக்கும் கர்த்தருடைய செய்தியை சொல்லும்படிக்கு, அனுப்பும்படிக்கு, கொடுக்கும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி அநேக கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். சுவிசேஷம் சொல்லுவதனால என்ன பலன்? மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக நான் அறிக்கை பண்ணுவேன். ஆம், நாம் கர்த்தரை ஜனங்களிடத்திலே, இயேசுவை அறியாதவர்களிடத்திலே நாம் அறிவிக்கும் போது கர்த்தர் அதற்கு பலனாக நம்முடைய நாமத்தை பிதாவின் முன்பாக இவன் எனக்கென்று ஊழியம் செய்தான், என்னுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி அறிக்கை பண்ணுவாராம். யோவான் 12:26, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நாம் சுவிசேஷ ஊழியத்தின் மிகப்பெரிய பலன் என்ன தெரியுமா? நாம் தேவகுமாரனுக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் நம்மை கனம் பண்ணுவார். கனம் பண்ணுவார் என்றால் பொருளால் மட்டுமல்ல, ஆரோக்கியத்தினால், குடும்பத்தை ஆசீர்வதிப்பதன் மூலமாக, அநேகருக்கு முன்பாக உயர்த்துவதன் மூலமாக நம்மை அவர் கனம் பண்ணுவார். பூமியிலும் கனம் பண்ணுவார், வானத்திலும் பரிசுத்தவான்களுக்குள்ளே ஒரு இடத்தை நமக்கு தந்து கனம் பண்ணுவார். ஆம், கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பு இதுதான். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக. அது என்ன பந்தய பொருள்? முடிவாக நாம் பெறக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம், அதுதான் பந்தய பொருள். ஓட்டப்பந்தயத்திலே ஓடி முடித்தவுடன் கிடைப்பதுதான் பந்தய பொருள், அதுதான் பரிசு. ஓடும் போது கிடைக்கிற கைதட்டல், பாராட்டுக்கள் இவைகளெல்லாம் பெரிதானதல்ல. ஓடி முடித்த உடனே கிடைப்பதுதான் அந்த வெகுமதி, அதுதான் பரிசு.
அதைத்தான் பவுலப்போஸ்தலன் தன் வாழ்க்கையை திரும்பி பார்த்து சொல்கிறார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நாம் நல்ல ஒரு போராட்டம். என்ன போராட்டம்? விசுவாசத்தை காத்துக்கொள்ளும் ஒரு போராட்டம். உலகம் தேவகுமாரனை விசுவாசிக்கவில்லை, நாம் விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவர்களுக்கு அநேக இடர்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு. அவைகள் எல்லாவற்றின் மீதும் போராடி வெற்றி சிறந்து முடிவாக அவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த நித்திய கிரீடத்தை, ஜீவ கிரீடத்தை பெறுவேன் என்று சொல்லுகின்றார். அதை தேவகுமாரன் எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவருக்கும், தன்னை பின்பற்றி வருகிற எல்லா விசுவாசிகளுக்கும் அந்த ஜீவ கிரீடத்தை தருவார் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் எழுதுகின்றார். அதுதான் பந்தய பொருள். அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஒரு ஓட்டத்தை நாம் இந்த பூமியிலே ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எப்படி ஓட வேண்டும்? பொறுமையோட ஓட வேண்டும். நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற நியமத்தின்படி ஓட வேண்டும். சட்ட திட்டத்தின்படி ஓட வேண்டும். தேவன் அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறவர்களாக நம்முடைய ஓட்டம் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஓட்டம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய அவரை நோக்கிய ஒரு ஓட்டம். நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் ஒன்று உண்டு. அது என்ன? உங்கள் நாமங்கள் பரலோகத்திலே எழுதியிருக்கிறது. அங்கே யாருடைய நாமமெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் அந்த லோகத்திலே சேருவார்கள். அப்படியானால் பரம அழைப்பின் பந்தய பொருள் என்ன? பரலோகத்திலே சேருவது. நாம் கர்த்தருக்கென்று வாழுகிறவர்களாக, ஊழியம் செய்கிறவர்களாக இருப்போம் என்றால் நமக்கு என்றென்றும் நம்மை விட்டு நீங்காத ஒரு சந்தோஷம், எங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் நாங்கள் அந்த லோகத்திலே சேருவோம். அதுவரை எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையோடே ஓடுவோம். அந்த பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.